வணக்கம். ஓம் நம சிவாய. மீனம் ராசியில் பிறந்தவர் பலன். பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 1 2 3 4, ரேவதி 4 பாதங்கள் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்த மீன ராசிக்காரர்கள் அழகிய அங்க லட்சணங்களுடன் தோற்றங்களுடனும் இருப்பார்கள். தான் செய்த காரியங்கள், செய்யப்போகும் காரியங்கள் எதையும் வாய்விட்டு சொல்ல மாட்டார்கள். எவரிடமும் மனம் விட்டு பழக மாட்டார்கள். பயந்த சுபாவங்களுடன் இருப்பார்கள். மீனம் ராசியில் பிறந்தவர்கள் சுமாரான கல்வி ஞானங்கள், தெய்வ வழிபாடுகள், ஆசார அனுஷ்டானங்கள் இவைகளை அறிந்திருப்பார்கள். ஆனால் அதை வாழ்க்கையில் கடைபிடிப்பார்களா என்பது சந்தேகம். வாசனை திரவியங்களிலும் ஆடை ஆபரணங்களிலும் பிரியம் இருக்கும். மீனராசியில் பிறந்தவர்கள் முன் ஜாக்கிரதையுடன் கூடியவர்களாக இருப்பார்கள். பிறர் பொருளை அபகரிப்பார்கள். பிறருடைய உதவிகளினாலேயே தங்களது வாழ்க்கையை நடத்துவார்கள். கிரகபலம் பெற்ற மீனராசிக்காரர்கள் நல்ல செல்வம், செல்வாக்கு, சந்தோஷங்களை பெற்றிருந்தாலும் அவர்களுக்கு எதிர்பாராத விதமான கஷ்ட நஷ்டங்கள் உடனேயே ஏற்படும். அநேகமாக சிரம வாழ்க்கையை தான் அனுபவிப்பார்கள். மீனம் ராசியில் பிறந்த ஆண்களுக்கு 2 மனைவிகள் என்று கூறலாம். சிரமமான வாழ்க்கை வசதிகளுடன் 90 ஆண்டுகள் ஜீவித்திருப்பார்கள். புத்திர சந்தானங்கள் நிறைந்து இருப்பார்கள். நன்றி, வணக்கம்.